அனைவருக்கும் எழில் இலக்கிய பேரவையின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இலக்கிய தலைவர்கள் என்கின்ற தலைப்பிலே இருபத்தி ஓரு இலக்கிய தலைவர்களையும் பற்றி இருபத்தி ஓரு கவிஞர் பெருமக்கள் எடுத்து அவர்களை ப பற்றிய மிக சிறப்பான வாழ்நாள் செய்திகளை உங்களுக்கு வழங்கியிருந்தார்கள். அந்த இருபத்தி ஓரு பேரில் முதன்மையாக வந்தவர் முனைவர் பேராசிரியர் பாக்கியலட்சுமி அவர்கள் தொல்காப்பியரை பற்றியும், வெண்பாச்சுடர் வே நாதமணி அவர்கள் கபிலரை பற்றியும், பேராசிரியர் கண்ணகி அவர்கள் திருவள்ளுவரை பற்றியும், ஆசிரியர் சுந்தரி சுவாமிநாதன் அவர்கள் நக்கீரர் பற்றியும், ஆசிரியர் தலைமை ஆசிரியர் தீபராணி அவர்கள் ஔவையார் பற்றியும், அன்பு செல்வி சுப்புராஜ் அவர்கள் திருமூலரை பற்றியும், பேராசிரியர் முனைவர் சிவசங்கர் அவர்கள் மாணிக்கவாசகர் பற்றியும், ரேவதி அவர்கள் கம்பரை பற்றியும், ஆசிரியர் சிவகாமி அருணன் அவர்கள் ஆண்டாளை பற்றியும், பேராசிரியர் முனைவர் திரிபுர சூடாமணி அவர்கள் சேக்கிழார் பற்றியும், ஆசிரியர் ஷாலினி ஜெரால்டு அவர்கள் வீரமா முனிவரை பற்றியும், சிலம்பிசை பாவலர் வே முனுசாமி அவர்கள் இளங்கோவடிகளை பற்றியும், கவிஞர் மாங்காடு கஜேந்திரன் அவர்கள் மகாகவி பாரதியார் பற்றியும், பேராசிரியர் காக்கி முருகானந்தம் தமிழ்த்தென்றல் திருவிக்கா அவர்களை பற்றியும், புலவர் பொன்னுசாமி அவர்கள் செக்கிழுத்த செம்மல் வ உ சி அவர்களை பற்றியும், பேராசிரியர் தேவி அவர்கள் தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகளாரை பற்றியும், கவிஞர் பொன் கலைச்செல்வி அவர்கள் புரட்சிக்கவி பாரதிதாசன் அவர்களை பற்றியும், புதுகை தீரா அவர்கள் கவியரசு கண்ணதாசன் அவர்களை பற்றியும், பேராசிரியர் முனைவர் தேன்மொழி அவர்கள் இலக்கியச் சுடர் இலக்குவனார் பற்றியும், கவிதங்க ஆரோக்கியதாசன் அவர்கள் கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்களை பற்றியும், கவிஞர் மணிகண்டன் அவர்கள் வாலிபக் கவிஞர் வாலி அவர்களை பற்றியும் இருபத்தி ஒரு நாட்கள் இந்த சிறப்பான நிகழ்வை எழில் இலக்கிய பேரவையின் யூடியூப் மூலம் உங்களுக்கு வழங்கினோம். இதை ஏன் வழங்கினோம் என்றால், இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்களுக்கும் தமிழ் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் இலக்கிய தலைவர்கள் இவ்வளவு பேர் இருக்கின்றார்கள், இன்னும் நிறைய பேர் இருக்கின்றார்கள், நாம் குறைந்தபட்சம் ஒரு இருபது பேரையாவது நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதலின் காரணமாக அவர்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக இந்த இருபத்தி ஓரு இலக்கிய தலைவர்களையும் பற்றியும் கவிதை வடித்து உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். இது மாணவ செல்வங்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் இது பயனுடையதாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் எழில் இலக்கிய பேரவையின் சார்பாக உங்களுக்கு வழங்கி இந்த செய்தியை நீங்கள் அனைவரும் பயன்பெறுமாறு அமைத்து தந்தமைக்கு எங்களுடைய எழில் இலக்கிய பேரவை சார்பாக உங்களுக்கு நாங்கள் பார்வையாளர்களாக இருந்து எங்களை ஊக்குவித்ததற்காக உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி.